ஒரு மனிதனை அழைக்க விரும்பினால் அவனிடம் வாள் கொடுக்க வேண்டாம். பெண், போகம், ஆசை இதை மட்டும் தந்துவிடு. ஏன் தெரியுமா? எதிரிகளை ஜெயிப்பது சுலபம். ஆனால் காமத்தை ஜெயிப்பது அதுவே உண்மையான வீரத்தனம். உலகையே வென்ற மாவீரன் அலெக்சாண்டர் கூட ஒரு பெண்ணின் அழகில் மண்டியிட்டார். ஆனால் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிய சாணக்கியர் சொல்கிறார், போர்க்களத்தில் 1000 பேரை கொல்பவன் வீரன் அல்ல, தன் புலன்களை அடக்கி காமத்தை வெல்பவனே உண்மையான மாவீரன். ஏன் தெரியுமா? வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ முடிந்த பிறகு நீங்கள் உங்களை நீங்களே வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீர்கள். வணக்கம் நண்பர்களே, Buddha Shastra யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் பலருக்கும் சங்கடமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்கு மிக முக்கியமான ரகசியம். காமத்தை ஜெயித்தவன்தான் உண்மையான வீரன். Chanakya Niti, Chanakya Niti. இது வெறும் ஒழுக்கம் பற்றிய வீடியோ இல்லை. இது பணம், அதிகாரம், மரியாதை, ஆண்மை, மன வலிமை இவையெல்லாம் உருவாகும் மூல ரகசியம். காமத்தை ஜெயித்தவன்தான் உண்மையான வீரன். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் ஒரு மனிதன் எப்படி அழியாமல் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்கு சில கடினமான விதிகளை வகுத்துள்ளார். அதில் முதன்மையானது இந்திரிய நிகிரகம், அதாவது புலன்களை அடக்குதல். மோரிய சாம்ராஜ்யம் உருவாகிக் கொண்டிருந்த காலம். சாணக்கியர் தனது சீடன் சந்திரகுப்தனை ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறார். சந்திரகுப்தன் இளமை ததும்பும் வீரன், மிகுந்த பலசாலி. ஆனால் ஒருமுறை அவன் எதிரி நாட்டு ஒற்றர்கள் அனுப்பிய ஒரு பேரழகியான விஷகன்னிகையின் வலையில் விழ நேரிடுகிறது. நந்த வம்சத்து மன்னர்கள் சந்திரகுப்தனை அழிக்க நேரடியாக மோதாமல் அவரது மனதை கலைக்க ஒரு தந்திரம் செய்கிறார்கள். ஒரு மிகச்சிறந்த நாட்டிய மங்கையை தர்பாருக்கு அனுப்புகிறார்கள். அவளது அழகிலும் பேச்சிலும் மயங்கிய சந்திரகுப்தன் தனது அன்றாட பயிற்சிகளையும் அரசு வேலைகளையும் மறக்கத் தொடங்குகிறான். சாணக்கியர் இதை அவதானிக்கிறார். அவர் சந்திரகுப்தனை அழைத்து எச்சரிக்கவில்லை. மாறாக ஒரு பாடம் புகட்ட நினைக்கிறார். ஒரு நாள் இரவு சந்திரகுப்தன் அந்த பெண்ணை சந்திக்கச் செல்லும்போது சாணக்கியர் அவனைத் தடுத்து ஒரு இருண்ட அறைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கே ஒரு அழகான கண்ணாடி பாத்திரத்தில் தேன் கலந்த பால் இருக்கிறது. ஆனால் அந்தப் பாத்திரத்தைச் சுற்றி நூற்றுக்கணக்கான எறும்புகள் செத்துக் கிடக்கின்றன. சாணக்கியர் கேட்கிறார், சந்திரகுப்தா, இந்த தேன் இனிப்பானதுதான், ஆனால் ஏன் இந்த எறும்புகள் செத்தன?
சந்திரகுப்தன் சொன்னான், ஆசையினால் அளவுக்கு அதிகமாக உள்ளே சென்றதால் மூச்சுத் திணறி இறந்துவிட்டன குருதேவா. சாணக்கியர் சிரித்துக் கொண்டே சொன்னார், பெண்ணின் அழகும் காமமும் இந்த தேனைப் போன்றதுதான். அதைச் சுவைக்கத் தெரிந்தவன் மனிதன், அதில் மூழ்கித் திளைப்பவன் இந்த எறும்பைப் போன்றவன். ஒரு அரசன் தன் உணர்ச்சிகளுக்கு அடிமையானால் அவன் எதிரிக்கு வாள் தேவையில்லை, ஒரு சிறு புன்னகையே அவனைக் கொன்றுவிடும். சாணக்கியர் அந்த பெண்ணின் உண்மை முகத்தை, அவள் உடலில் ஏற்றப்பட்டிருந்த விஷம், விஷகன்னிகை தத்துவம் நிரூபித்துக் காட்டுகிறார். அதிர்ச்சியடைந்த சந்திரகுப்தன், வீரம் என்பது எதிரியை வெல்வது மட்டுமல்ல, தன் மனதின் ஆசையை வெல்வதுதான் என்பதை உணர்கிறான். அன்று முதல் அவன் ஒரு யோகியைப் போல வாழ்ந்து இந்தியாவின் மாபெரும் சக்கரவர்த்தியானான். இந்தக் கதையில் சாணக்கியர் சொன்ன பாடம் உங்கள் வாழ்க்கைக்குத் தேவை என்று தோன்றினால், நிச்சயமாக, டெஃபினெட்லி என்று கமெண்ட் செய்யுங்கள். கீ பாயிண்ட்ஸ், முக்கிய குறிப்புகள். 1. புலன் அடக்கம், செல்ஃப் கண்ட்ரோல். சோகஸ்மைலி கண்ணால் காண்பது எல்லாம் உண்மை அல்ல. மனதைக் கட்டுப்படுத்தாதவன் ஒரு ஓட்டைப் படகைப் போன்றவன். 2. இலக்கு சிதறல். காமம் என்பது ஒரு போதை. அது புகுந்தால் அறிவு வேலை செய்யாது. ஒரு மாணவனுக்கோ தொழிலதிபருக்கோ இலக்கு முக்கியம், இச்சை அல்ல. 3. ஆற்றல் சேமிப்பு. விந்து சக்தி மற்றும் மன ஆற்றலை வீணாக்காதவன் முகத்தில் ஒரு தேஜஸ், ஒளி இருக்கும். அதுவே அவனை பிறரிடமிருந்து தனித்துக் காட்டும். 4. உண்மையான வீரம். உடலை பலப்படுத்துவது எளிது, ஆனால் ஆசையைத் துறப்பது கடினம். கடினமானதை செய்பவனே வீரன். இன்றைய காலத்தில் மொபைல் போனில் வரும் ஆபாசப் படங்கள், போர்னோகிராஃபி மற்றும் தேவையற்ற கவனச்சிதறல்கள்தான் நவீன கால விஷகன்னிகைகள். ஒரு நிமிடம் இன்பத்திற்காக தன் வாழ்நாள் கனவை அழித்துக் கொள்ளும் இளைஞர்கள் சாணக்கியரின் இந்த நீதியை புரிந்து கொள்ள வேண்டும். விவேகானந்தர் முதல் ஏபிஜே அப்துல் கலாம் வரை காமத்தை வென்றதால்தான் அவர்கள் இன்றும் போற்றப்படுகிறார்கள். இந்த உலகில் வீரர்கள் அதிகம். ஆனால் தன்னை ஜெயித்த வீரர்கள் மிகக் குறைவு. நீ போர்க்களம் போக வேண்டாம். உன் மனத்தோடு போராடு. காமத்தை ஜெயி. வாழ்க்கையை ஆளு. உண்மையான வீரனாக மாறு. நண்பர்களே, காமம் என்பது நெருப்பைப் போன்றது. அதை அடுப்பாக பயன்படுத்தினால் வாழ்க்கை சோறு சமைக்கப்படும். அதை வீடாக பயன்படுத்தினால் வாழ்க்கை எரிந்து சாம்பலாகிவிடும். சாணக்கியர் காட்டிய வழியில் நம் உணர்ச்சிகளை வென்று உண்மையான வீரனாகத் திகழ்வோம். இந்தக் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல்ல நினைக்கும் மிகப்பெரிய பலவீனம் எது என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண் திறந்த மாதிரி இருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Buddha Shastra உங்களை உள்ளிருந்து சக்தி வாய்ந்தவனாக மாற்றும் சேனல்.